அசாம் மாநிலத்தில் பான் பஜார் காவல் நிலையத்தில் ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கின்ற வகையில் தொடர்ந்து குரல் வலையை நெரிக்கின்ற பாரதிய ஜனதா அரசை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட தலைவரும் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம்ஆர்ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அசாம் மாநிலத்தில் பான் பஜார் காவல் நிலையத்தில் ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கின்ற வகையில் தொடர்ந்து குரல் வலையை நெரிக்கின்ற பாரதிய ஜனதா அரசை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட தலைவரும் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம்ஆர்ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அசாம் மாநிலத்தில் பான் பஜார் காவல் நிலையத்தில் ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கின்ற வகையில் தொடர்ந்து குரல் வலையை நெரிக்கின்ற பாரதிய ஜனதா அரசை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட தலைவரும் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம்ஆர்ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அசாம் மாநிலத்தில் பான் பஜார் காவல் நிலையத்தில் ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கின்ற வகையில் தொடர்ந்து குரல் வலையை நெரிக்கின்ற பாரதிய ஜனதா அரசை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட தலைவரும் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம்ஆர்ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.